Hi friends, welcome to krithika Samayal vlogs. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி Bachelor Recipe தான் பார்க்க போகிறோம். பேச்சுலர் ரெசிபியில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா பிரியாணி தான். வெஜிடபிள் பிரியாணி ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த பிரியாணி பார்த்தீங்கன்னா இப்போ வாங்க அதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பட்டை, லவங்கம் இதெல்லாம் ஒரு இதில் எடுத்து வச்சுக்கோங்க. கேரட் வந்து 2 கேரட் தோல் சீவி எடுத்து வச்சுக்கோங்க. பீன்ஸ் கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கோங்க. உருளைக்கிழங்கு தோல் சீவி 2 உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுக்கேன். கொஞ்சமாக புதினா எடுத்துக்கோங்க. 2 ஸ்பூனு பிரியாணி மசாலா, இதுக்கு ஏற்ற அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போது இது அரிசி பார்த்திங்கன்னா நான் 2.25 கப்பு பாஸ்மதி ரைஸ் வந்து நான் ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே ஊற வச்சு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து எண்ணெய் வந்து அதுக்கேற்ற மாதிரி எண்ணெய் வச்சுருக்கேன். இப்போ ஒரு குக்கரில் வந்து எண்ணெய் வச்சுருக்கேன். அதில் வந்து பட்டை, லவங்கம், பிரியாணி இலை இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. இப்போது கேரட் அதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு பீன்ஸ் அதில் சேர்த்துருங்க. நான் வந்து பீன்ஸ் வந்து இன்றைக்கி 100 கிராம் பீன்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு அதில் சேர்த்துக்கலாம். தோல் சீவி எடுத்து வச்சுருக்கேன் உருளைக்கிழங்கு. இப்போ அதில் புதினா சேர்த்துருங்க. இப்போ அதில் புதினா சேர்த்துட்டு இப்போ அதை நல்லா அதில் கிளறி விட்டுருங்க. இது ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இதுக்கு நீங்கள் தொட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஆனியன் ரைத்தா, குக்கும்பர் பச்சடி இந்த மாதிரி எது வேணால் இதை வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப ஈஸியாக நல்லாயிருக்கும். என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பாருங்க, கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அது ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா பிரியாணி மசாலா சேர்த்துருக்கேன் பாருங்கள். இந்த 2 ஸ்பூன் பிரியாணி மசாலா எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. உப்பு அதுக்கேற்ற அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ அதை சேர்த்துட்டு அதை நல்லா அதை கிளறி விட்டுருங்க. வேறு என்ன ரெசிபி வேணும்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு அது செஞ்சு காமிக்கிறேன். இப்போ அதை நல்லா அப்படியே கிளறி விட்டுடலாம். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பாஸ்மதி ரைஸ் வந்து 2 கப்பு அரிசி எடுத்து வச்சுருக்கேன். 2 கப்பு அரிசிக்கு பார்த்தீங்கன்னா 3.5 கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க, சரியாக இருக்கும். நீங்கள் வந்து 1.5 கப்பு எடுத்தீங்கன்னா பாஸ்மதி ரைஸ் 1 கப்பு நீங்கள் எடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு 2 கப்பு நீங்கள் தண்ணி ஊற்றுனீங்கன்னா சரியாக இருக்கும் அந்த அந்த அரிசிக்கு. இப்போ அந்த ரைஸ் இதில் சேர்த்துடலாம். இப்போ அதை சேர்த்துட்டு அதை நல்லா அந்த சாதத்தோடையே அதை கிளறி விட்டுருங்க. இப்போ இது பார்த்திங்கன்னா தண்ணி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இன்றைக்கி நான் வந்து 3 கப்பு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா நான் 2.25 கப்பு நான் அரிசி எடுத்தனால 3 கப்பு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த தண்ணியை சேர்த்துட்டு அதை நல்லா அப்படியே கிளறி விட்டுருங்க. இது வந்து உங்களுக்கு மூடி போட்டு விசில் போட்டு ஒரு 3லேருந்து 4 விசில் வச்சு இறக்கினீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் இந்த இது பிரியாணி. இப்போ இது நல்லா நல்லா அதை அப்படியே கிளறி விட்டுருங்க. அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சு இது நல்லா அப்படியே கிளறி விட்டுருங்க. இப்போ அதை வந்து நம்ம மூடி போட்டு இதை வெயிட் போட்டுடலாம். இது பார்த்திங்கன்னா 3லேருந்து 4 விசில் வச்சு இறக்கினீங்கன்னா ஒரு அருமையான ஒரு வெஜிடபிள் பிரியாணி ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக உங்களுக்கு பேச்சுலர் ரெசிபி உங்களுக்கு ரெடி ஆகிடும் பாருங்கள். இது ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதை திறந்து பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அருமையான ஒரு வெஜிடபிள் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். வேறு என்ன ரெசிபி வேணும்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு அது செஞ்சு காமிக்கிறேன். என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இப்போ கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அது ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இப்போ இந்த பிரியாணி வந்து ஒரு பவுலில் நம்ம எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம் பாருங்கள்.
இதில் எல்லாமே நம்ம கேரட், பீன்ஸு, உங்களுக்கு என்ன காய்கறி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். நீங்கள் காலிஃப்ளவர் கூட வேணால் போட்டுக்கலாம். இப்போ அதில் கொத்தமல்லி அதில் தூவிடலாம். பாருங்கள், ஒரு அருமையான ஒரு வெஜிடபிள் பிரியாணி ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறு என்ன ரெசிபி என்னன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். Bye bye.